கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. ஒரு வேத வசனம் வாசிக்க கேட்கலாம். ரோமர் 4ஆம் அதிகாரம் 19ஆம் வசனம். அவன் விசுவாசத்திலே பலவீனமாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயதுள்ளவனாய் இருக்கும்போது தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாதிருந்தான். பாருங்க, ஆபிரகாமை குறித்து ஒரு சாட்சி இங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை வாசிக்க முடிகிறது. ஆபிரகாமிற்கு 100 வயதுங்களாம். சாராளுடைய சரீரம் செத்து போனதையும் ஆபிரகாமுடைய வயது அதிகமாகிட்டதையும் அவர் உணராம இருந்தாராம், அதை எண்ணாம இருந்தாராம். அதாவது அவருடைய கவனம் எல்லாம் தன்னிடத்துல இருக்கிற குறையின் மேல போகவே இல்லையாம். காரணம் என்னங்க? ஆரம்பத்திலிருந்தே ஆபிரகாம் அப்படிதான் இருந்தாரா அப்படின்னு கேட்டா கிடையாது. ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுக்கு கொடுக்கும் பொழுது ஆபிரகாமுக்கு சந்தேகங்கள் இருந்தது. அவரே சொல்றாரு, எனக்கு வயசு 100 வயசு கிட்ட ஆகுது ஆண்டவரே, என்னுடைய மனைவிக்கும் கர்ப்பம் செத்து போச்சு, இந்த சூழ்நிலையில பிள்ளை வரும்னு நீங்க சொல்றீங்களே அப்படின்னு அவர் கேட்கறதுலாம் உண்மைதான். ஆனா ஆண்டவர் ஆபிரகாமுக்கு அதை உறுதியாய் கன்ஃபார்ம் பண்ணும்பொழுது ஆபிரகாம் புரிந்து கொண்டார், தேவன் வாக்கு பண்ணியிருக்கிறார்னா நிச்சயமா செய்வார் அப்படின்னு. ஆகையால் இப்போ வயது அதிகமாகி இருந்தாலும் அவருக்கே அவருடைய வாழ்க்கையிலே அந்த திருமண வாழ்க்கையின் காரியங்கள் செத்து போனதை போல் அவர் உணர்ந்தாலும், சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதை அவர் உணர்ந்தாலும், அவர் என்ன பண்ணலை அப்படின்னா அதை எண்ணாமல் வேற ஒரு விஷயத்தை எண்ணிக்கொண்டிருக்கிறார். அவர் எதை எண்ணிக்கொண்டிருக்கிறார்னு பார்க்கலாங்களா? அதே ரோமர் 4ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். பாருங்க, ஆபிரகாம் எதை எண்ணவில்லைனா தனக்கு வயதானதையும் தன் மனைவியின் கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணவில்லை. மாறாக எதை எண்ணிக்கொண்டிருக்கிறார், எதையே சிந்தித்து கொண்டிருக்கிறார் அப்படின்னா, தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினது உண்டானால் அதை நிறைவேற்ற அவர் வல்லவர் என்கிறதை முழு நிச்சயமாய் நம்பிக்கொண்டிருந்தாராம். அப்படின்னா என்னங்க, அவருடைய வல்லமையை நம்புகிறார். அவர் எல்ஷடாய், அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். அவர் சொல்லியும் செய்யாதிருப்பாரோ, அவர் வசனத்தும் நிறைவேற்றாதிருப்பாரோ என்று சொல்லி அவரை குறித்து நம்ம வாசிக்கிறோமே. ஆண்டவரை குறித்த அறிவு ஆபிரகாமுக்கு நிறைவா இருந்ததுனால, ஆண்டவர் பொய் சொல்லுகிற தேவன் அல்ல, அவர் சொன்னால் அதை நிறைவேற்ற வல்லவர் என்கிற அறிவு ஆபிரகாமுக்கு இருந்ததுனால, ஆபிரகாம் தன்னிடத்தில் இருக்கிற இல்லாமையை யோசிக்காமல் தன் தேவனிடத்தில் இருப்பதை யோசித்து கொண்டிருந்ததுனால விசுவாசத்துல வல்லவரானாராம். ஆண்டவரிடத்திலிருந்து அதிசயத்தை பெற்றுக்கொண்டாராம்.
பிரியமான கர்த்தருடைய ஜனமே, இந்த காலை வேளையில நாமும் அப்படிதான் இருக்கணும் பாருங்க. சில வாக்குத்தத்தங்களை நம்ம வாழ்க்கையில ஆண்டவர் கொடுத்திருக்கிறார், அதை நிறைவேற்றுவார் என்று சொல்லி அவர் மேல நம்பிக்கையாய் நம்ம காத்திருக்க வேண்டியது அவசியம். அந்த வாக்குத்தத்தத்திற்கு ஏதுவான சூழ்நிலை எதுவுமே நமக்கு அனுகூலமா இல்லாம நம்ம வாழ்க்கையில இருக்கலாம். ஆனா கலங்க தேவையில்லை. கர்த்தர் சொன்னது உண்டானால் அதை நிறைவேற்ற அவருக்கு முடியும். அவர் இல்லாதவைகளை இருக்கிறவைகளைப் போல அழைக்கிற கர்த்தர். இல்லாத எல்லா அனுகூலங்களையும் அவரால் ஏற்படுத்த முடியும். தாம் சொன்னதை அவரால் நிறைவேற்ற முடியும். அவரை நம்புவோம். நம்ம ஜபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, ஆபிரகாமுக்குள்ள அந்த விசுவாசத்தை தந்து விசுவாசத்தின் தகப்பனாக அவரை மாற்றினீங்களே, எங்களுக்குள்ளேயும் அப்படிப்பட்ட ஒரு விசுவாசத்தை இந்த காலை வேளையில கொடுங்க. நீங்க வாக்குத்தத்தம் பண்ணது உண்மையானால் அதை நிறைவேற்ற நீர் வல்லவர் என்று உம்முடைய வல்லமையுள்ள கரத்தை நம்பி உம்மிடத்திலிருந்து அதிசயங்களை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். Thank you. God bless you.